இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நல்ல சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. ரொம்பவே வித்தியாசமான சுவையில் சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை நீங்கள் லஞ்சு பாக்ஸுக்கு கூட கொடுத்து விடலாம். நல்லா சாஃப்டாக அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு பதிலாக நல்லா வித்தியாசமான சுவையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு சோயா எடுத்திருக்கேன். அதை சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி அதோட உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அதிக நேரம் ஊற வைக்க தேவையில்லை. அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டாக ஊறினோன்னையும் நம்ம நல்லா ஒட்டை பிழிஞ்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியே இல்லாமல் நல்லா ஒட்டை பிழிஞ்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும் அரைச்சோம்னா. அதனால் நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதோட மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகு எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அரைக்கணும். நம்ம அதிகமாக அரைச்சோம்னா பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய், மிளகு, மிளகாய் எல்லாமே நல்லா சோயா எல்லாமே நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். இந்த பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்த பின்னாடி வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனையும் லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச சோயாவை சேர்த்துக்கலாம். இதில் தேங்காய், பச்சை மிளகாய், மிளகு எல்லாம் சேர்த்துருக்குறோம். அதனால் ரொம்ப சுவையாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் கரம் மசால் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். முன்னாடியே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம், உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டோம்னா போதும். இப்போ நல்லா கலந்து வந்துருச்சு. நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. இப்போ மல்லி இலை கொஞ்சமாக எ தூவி எடுத்துக்கலாம். நம்மளுடைய ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. மல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக சுவையாகவும் இருக்கும். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆறட்டுன்னு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வர்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா மாவில் மேலே காயாமல் இருக்கிறதுக்காக நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம சப்பாத்தி திரட்டுறதுக்கு நல்லா ஒரு உருண்டை நல்லா உருட்டி கோதுமை மாவு தூவி எடுத்து நல்லா இந்த மாதிரி திரட்டிக்கலாம். கொஞ்சமாக நம்ம பூரி மாவால் பூரிக்கு போடுற அளவுக்கு திரட்டி எடுத்துக்கிட்டு அதில் நம்ம வதக்கி வச்ச சோயா ஸ்டப்பிங்கை வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். வச்சு நம்ம இதை நல்லா மடித்து விட்டுக்கலாம். நம்ம மோமோஸ்க்கு மடிக்கிற மாதிரி இதையும் நல்லா மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மடித்து நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக கோதுமை மாவு தடவி விட்டு நம்ம லைட்டாக தேய்ச்சி எடுக்கணும். ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, லைட்டாக தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வெளியில் வராமல் லைட்டாக வெளியில் தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் சூடு ஏறினோடனையும் ஒரு பக்கம் நம்ம எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இப்போ அடுத்தது திருப்பி போட்டு அதுக்கும் எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா லைட்டாக செவந்தோடனையும் திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி செவந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வருது. நல்லா அழகாக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் கொடுத்து விடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொன்று போடலாம். இப்போ இன்னொன்று போட்டாச்சு. அடுத்தது திருப்பி போட்டு நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். மறுபடியும் திருப்பி போட்டு எண்ணெய் தடவி இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா புஸ்ஸுன்னு சூப்பராக உப்பி வரும் பாருங்கள், பூரி மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவுகளையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. உள்ளே பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. உள்ளே பாருங்கள், நல்லா ஸ்டஃபிங்கோட சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெலாம் எதுவுமே தேவையில்ல, நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே. இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இதையே நம்ம தோசை மாவுலேயும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு நான் தோசை மாவில் தோசை ஊற்றிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு அது மேலே நம்ம சோயா ஸ்டஃபிங்கையும் போட்டுக்கலாம். நல்லா இப்படி தூவி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி தூவி விட்டு நல்லா கரண்டியால் அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ அழுத்தி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சா போதும், நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், அழகாக வெந்து வந்திருக்கு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.